வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வந்து விஜயோட GOAT படம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு GOAT படத்தோட கதை என்னென்னா, ஒரு ஆன்டி டெரரிஸ்ட் ஸ்குவாட் இருக்குது. அந்த ஸ்குவாடில் வந்து ஒரு 4 பேர் இருக்காங்க. அதில் ஒரு ஹெட் ஒருத்தர் இருக்கிறாரு. இவங்க வந்து ஒரு அண்டர் கவர் ஆப்ரேஷன் மாதிரி பண்ணுறாங்க. அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஆப்ரேஷனுக்காக கென்யா போகிறாங்க. கென்யாவில் வந்து ஒரு ட்ரெயினில் வந்து ஒரு ஆப்ரேஷனுக்காக போகிறாங்க. அதில் வந்து இவங்க ஸ்குவாட்ல இருந்து ஒருத்தர் டெரரிஸ்ட் குரூப்புக்கு போயிடுறாரு. அவரும் அங்கே இருக்கிறாரு. அந்த ஆப்ரேஷன் அப்போ என்ன ஆகுதுன்னா, ட்ரெயின் வந்து பிளாஸ்ட் ஆயிடுது. இவங்க அதை முடிச்சுட்டு வந்து எல்லாருமே இறந்துடுறாங்க. அதில் டெரரிஸ்ட்ல இருந்தவங்க எல்லாம் இறந்துடுறாங்க. இவங்க வந்துடுறாங்க. திருப்பி வந்து அதே மாதிரி பேங்காக்ல வந்து ஒரு ஆப்ரேஷன் இருக்குன்னு சொல்லி போகிறாங்க. அதில் விஜய் வந்து ஃபேமிலியும் கூப்பிட்டு போகிறார். ஒய்ஃப் வந்து ஸ்னேகா தான் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. அதோட பையன் எல்லாரும் குடும்பத்தோடு போகிறாங்க. அங்கேயும் ஒரு டெரரிஸ்ட் அட்டாக் நடக்குதுங்க. அதில் வந்து அட்டாக் ஆகிறப்ப என்ன ஆகுதுன்னா, அவர் பையன் வந்து காணாம போயிடுறாரு. விஜயோட பையன் வந்து காணாம போயிடுறாரு. அப்போ வந்து ஒய்ஃபுக்கும் வந்து ஒரு குழந்தை, பெண் குழந்தை பிறக்குது. இது பிறந்ததுக்கப்புறம் பையன் காணோம்னு சொல்லி தேடி பார்க்குறப்ப போலீஸ் வந்து என்ன பண்ணுறாங்க, அதை இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு பையன் இறந்துடுறான் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. இதனால வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப், விஜயும் ஒய்ஃபும் வந்து செப்பரேட் ஆயிடுறாங்க. செப்பரேட் ஆகிட்டு வந்துடுறாங்க, இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இவர் என்ன பண்ணுறாரு, அந்த சாட்ஸ்லேருந்து விலகிட்டு ஒரு இமிக்ரேஷன் ஆஃபீஸராக வந்து அங்கே வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு அவர் சென்னையில் விஜய். அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, இது சம்மந்தமாக ஒரு எம்பசி சம்மந்தமாக வந்து ரஷ்யா போக சொல்லி டீமில் சொல்கிறாங்க. சரி, ரஷ்யா போகிறாரு. அங்கேயும் வந்து ஒரு டெரரிஸ்ட் அட்டாக் நடக்குது. அதில் ஒரு பையனை பார்த்துட்டு இவரு மாதிரியே இருக்கிறாரு, இவங்க பையன் மாதிரி நம்மள மாதிரியே இருக்கிறாரு சொல்லி ஃபீல் பண்ணுறாரு. அப்புறம் அந்த பையனை மீட் பண்ணி பேசுகிறப்ப இவர் பையன் தான் தெரிஞ்சு இவர் ஊருக்கு வந்து கூட்டிகிட்டு வந்துடுறாரு. ஊருக்கு வந்து வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் ஃபேமிலிலாம் ஒன்றாயிடுறாங்க, ஒன்றா இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, சில இன்சிடென்ட்ஸ்லாம் வந்து இவங்க டீமில் இருக்கிற ஒவ்வொருத்தராக வந்து 2 பேர் வந்து கொல்லப்படுறாங்க. இது யார் என்னன்னு சொல்லி ரொம்ப ஷாக்காக இருக்குது. அதை கண்டுபிடிக்கிறதுக்காக விஜய் வந்து, அப்பா விஜய் வந்து என்னன்னு சொல்லி அதை கண்டுபிடிக்கிறதுல வந்து பார்க்குறாரு. பார்த்து கண்டுபிடிச்சிட்டு யாருன்னு சொல்லி கண்டுபிடிச்சி அதை எப்படி வந்து அதை பழி வாங்குறாரு, எவ்வளோ வந்து எவ்வளோ என்ன ஆக்ஷன் எடுக்கிறாரு அப்படிங்கிறத படத்தோட கதைங்க. இந்த படத்தில் வந்து ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். இதில் ப்ளஸ் பாயிண்ட்னு பண்ணால் ஃபஸ்ட்டு வந்து விஜய் தாங்க. விஜய் அப்பா பையன் 2 கேரக்டர் வருது. 2 விஜய் தான் படத்தை தூக்கி நிறுத்துறதே வந்து விஜய் தான். நார்மலாகவே அவர் ரொம்ப நல்லா நடிப்பார். அதே மாதிரி இந்த படத்தையும் ரொம்ப ஆஸ் யூஷுவல் நல்லா நடிச்சிருக்கிறாரு. இன்னொன்று வந்து டி ஏஜிங் பண்ணியிருக்கிறாங்க விஜய்க்கு, பையன் கேரக்டருக்கு, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுக்கும் வந்து பலவிதமான விமர்சனங்கள், நல்லா இருக்கு நல்லா இல்லை சார், பலவிதமான விமர்சனம் வந்துட்டு இருந்தது. என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தா ரொம்ப நல்லா இருக்குங்க. அதாவது அந்த விஜய் அவரோட பையன் ஒரு 21 22 வயசுல எப்படி இருப்பான் பையனோ அதே மாதிரி கரெக்டாக பண்ணிருக்கிறாங்க. அந்த வயசுல அப்படிதான் இருக்கிற மாதிரி இருக்கும். உண்மையிலே விஜயோட பையன் மாதிரி தான் இருக்குது அந்த படத்தில் பார்க்குறப்ப, நெஜ பையன் மாதிரியே தான் இருக்குது.
டிஏஜிங் நல்லா இருக்குது. நல்லா ஆக்ட் பண்ணிருக்காரு. நம்மளுக்கும் அந்த படத்தில் வந்து விஜய் தெரியல, அந்த கேரக்டர் தான் தெரியுது. பையன் விஜய் தெரியல, அந்த கேரக்டர் தான் தெரியுது. அவ்வளோ கோவம் வருது ஒரு கேரக்டர் மேலே நம்மளுக்கு, அந்த அளவு நடிச்சிருக்கிறாங்க. ஸோ விஜய் வந்து அப்பா விஜய் வந்து எப்போதும் போல் ஆஸ் ரொம்ப நல்லா நடிச்சிருக்கிறாரு அவர். அதே மாதிரி ஸ்னேகாவும் ஹஸ்பண்ட் ஒய்ஃபு, ஹஸ்பண்ட் வந்து விஜயோட ஒய்ஃபை வந்து ஸ்னேகா நடிச்சிருக்கிறாங்க. அந்த பாண்டிங்கு, அந்த நடிப்பு அதெல்லாமும் நல்லா இருக்குது. ஸோ அந்த ஃபேமிலி சென்டிமெண்ட்டு, அப்புறம் வந்து காமெடி, அப்புறம் எமோஷன்ஸு, அப்புறம் ஒரு ஆஃபீஸர் டெரரிஸ்ட் ஆஃபீஸராக இருக்கார் பார்த்தீங்களா, அது எல்லாமே சேர்ந்து கலவையாக வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. நல்லா எல்லாம் வந்து நல்லா இருக்குது படம். இது வந்து ப்ளஸ் பாயிண்ட்டுங்க. அதே மாதிரி வந்து ரெண்டு விஜய்க்கும் அப்பா பையனுக்கும் வந்து நல்லா வந்து அந்த கேரக்டரு, உருவம் எல்லாமே வந்து நல்லா டிஃப்ரென்ஷியேட் பண்ணி காமிச்சிருக்கிறாங்க. அதாவது ஒரே மாதிரி வந்து சில படத்தில் வந்து அப்பா பையன் ஒரே மாதிரி இருக்கும்ல, அப்படி இல்லாமல் அவங்க எல்லாமே வந்து நல்லா டிஃப்ரென்ஷியேட் பண்ணி நல்லா காமிச்சிக்கிறாங்க. ரொம்ப நல்லா இருக்கு. இவரோட கேரக்டரையும் அவரு கேரக்டரையும் நல்லா பண்ணி காமிச்சிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. இதான். அது அடுத்தது வந்து பாட்டுங்க. பாட்டு வந்து ஆல்ரெடி வந்து ரிலீஸ் ஆகிருக்கவே வந்து பாட்டு சுமாராக இருக்குது அப்படின்னு சொல்லி விமர்சனம்லாம் வந்தது. ஆனால் படத்தோட பார்க்குறப்ப பாட்டு வந்து எனக்கு 2 பாட்டு பிடிச்சிருந்ததுங்க. எப்படின்னா ஏன்னா அந்த படம் வந்து அந்த டான்ஸ் பாட்டு வந்து அந்த விஜயோட டான்ஸோட பார்க்குறப்ப அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. இவர் வந்து இந்த வயசுல 50 இயர்ஸ்ல இப்படி டான்ஸ் ஆடுறாரே சொல்லி ரொம்ப ஆச்சரியமா இருக்கு எனக்கு. ஏன்னா இந்த ஏஜ்ல வந்து டான்ஸ் ஆடி எந்த ஹீரோ நான் பார்த்ததில்ல. இவ்வளோ ஃபாஸ்ட்டாக இவ்வளோ பழைய வயசுல எப்படி ஆடினாரோ அதே மாதிரி தான் டான்ஸ் எல்லாமே மூமெண்ட்ஸ் எல்லாமே இப்பயும் கொடுக்குறாரு. அதில் மாற்றமே இல்லை. ஸோ இது இந்த வயசுல இப்படி ஆடுறது ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. அதே மாதிரி அந்த பாட்டுக்கும் அந்த டான்ஸுக்கும் பார்க்குறப்ப தியேட்டரில் பார்க்குறப்ப படத்தோடு பார்க்குறப்ப நல்லா இருக்குங்க. அதே மாதிரி இன்னொரு சாங்குக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு முன்னணி நடிகை தான் வந்து கேமியோ பண்ணியிருக்காங்க பாட்டுக்கு. அவங்க வந்து இது மாதிரி டான்ஸ் ஆடி எந்த படத்துலையும் நான் பார்த்ததில்ல. இது ஃபர்ஸ்ட் டைம் அவ்வளோ பயங்கரமாக வந்து டான்ஸ் ஆடி இருக்கிறாங்க. அந்த பாட்டுக்கும் வந்து டான்ஸுக்கும் நல்லா இருக்குங்க. ரெண்டும் பிடிச்சிருந்து எனக்கு. இதெல்லாம் வந்து படத்தோட. அதே மாதிரி வந்து இன்டர்வல் பிளாக் வந்து ரொம்ப நல்லா இருந்ததுங்க. ரொம்ப வந்து இன்டர்வல் பிளாக் வந்து ரொம்ப அருமையாக இருந்தது. அப்புறம் வந்து ஒரு 2-3 ட்விஸ்ட் இருக்குது படத்தில். அது நீங்கள் படம் பார்க்குறப்ப தான் உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் வந்து ப்ளஸ் பாயிண்ட்ஸாக இருக்கும். இதில் வந்து கொஞ்சம் வீக் பாயிண்ட்ஸ் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். அது வந்து ஃபஸ்ட்டு வந்து மியூசிக் தாங்க. உங்களுக்கு விஜய் படம்னாவே உங்களுக்கு விஜய் மியூசிக் எவ்வளோ மாசாக இருக்கும்னு தெரியும் எல்லா படத்துலையுமே. இந்த படத்தில் பாட்டு வந்து படத்தோடு பார்க்குறப்ப தெரியல. ஆனால் பிஜிஎம் வந்து கொஞ்சம் வீக்காக இருக்க மாதிரி இருக்குது. இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்கலாம். இந்த படத்துக்கு வந்து பிஜிஎம் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கலாம். அது ஒன்று. அடுத்தது வந்து வில்லன் வந்து மோகன் போட்டிருக்கிறாங்க. மோகன் வில்லன் கேரக்டரும் கொஞ்சம் சூட் ஆகாத மாதிரி இருக்குது. அது வில்லன் வந்து வேற ஒருத்தரை போட்டிருக்கலாம். மேபி எஸ்.ஏ. சூர்யா மாதிரி கூட போட்டிருக்கலாம். அது ஒன்றுங்க. அடுத்தது வந்து நிறைய வந்து இப்போ நிறைய ஆக்டர்ஸ் நடிச்சிருக்காங்க. பெரிய ஹீரோஸ் எல்லாம் நிறைய பேர் படத்தில் இருக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கெல்லாம் வந்து அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் வந்து படத்தில் வந்து பெருசாக ஒன்றும் இல்லை. நடிப்புக்காக வந்து பெருசாக ஒன்றும் இல்லை. நிறைய ஆர்டிஸ்ட் நடிச்சிருக்காங்க ஒழிய, ஆனால் வந்து அவங்களுக்கு வந்து ஆக்டிங் ஸ்கோப் ஒன்றும் இல்லை, ரொம்ப பெருசாகவும் இல்லை. அது வேறு யாரை வேணால் போட்டிருக்கலாம் அந்த படத்தில். அது ஒன்றுங்க. அடுத்து வந்து லென்த்து வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்க மாதிரி இருக்குது. கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்கலாம். இதாங்க படத்தோட வீக் பாயிண்ட்ஸ்ன்னு நான் ஃபீல் பண்ணுறேன்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா, உனக்கு வந்து ஃபஸ்ட்டு படம் எப்படின்னா, படம் ஆரம்பித்தோடனே நல்லா என்கேஜிங்காக போகுது. என்கேஜிங்காக போயிட்டு நடுவில் கொஞ்சம் அப்படியே ட்ராப் ஆகிற மாதிரி இருக்குது. ட்ராப் ஆகி கொஞ்சம் இருக்குது. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, ட்ராப் ஆகி அதுக்கப்புறம் திருப்பி பிக்கப் ஆகி போகுது படம். லாஸ்ட்டு இந்த கிளைமேக்ஸ் லீட்லேருந்து கிளைமேக்ஸ் முடிகிற வரைக்கும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து பயங்கர ஃபாஸ்ட்டாக போகுது. பயங்கர நல்லா த்ரில்லிங்காக நல்லா இருக்குங்க கிட்ட படம். அந்த கிளைமேக்ஸ் 30 மினிட்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது. அது சிவகார்த்திகேயன் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அவரு கேமியோ பண்ணியிருக்காரு, அவரும் வராரு. ஸோ இப்படி தான் படம் வந்து இருந்துங்க. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நல்லாயி கொஞ்சம் இறங்கி ட்ராப் ஆகி திருப்பி பிக்கப் ஆகி போய் கிளைமேக்ஸ் 30 மினிட்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்குது படம். விறுவிறுவிறுன்னு போகுதுன்னு சொல்லுவாங்க, அது விறுவிறுப்போட போகுது. இதாங்க படம் வந்து நான் பார்த்த வரைக்கும் இந்த படத்தோட விமர்சனம் உங்ககிட்ட சொல்கிறேன். நீங்களும் வந்து படம் பார்க்குறப்ப நம்ம வந்து நான் வந்து இந்த படத்தை வந்து விஜய் ரசிகராவோ இல்லை வேற ஒரு நடிகரோட ரசிகையாவோ நான் பார்க்கல, ஒரு ஜென்ரல் ஆடியன்ஸை தான் நான் பார்த்தேன். அதே மாதிரி நீங்களும் வந்து ஒரு ஜென்ரல் ஆடியன்ஸாக படம் பாருங்கள். விமர்சனம் பார்த்துட்டு போனோம்னா சரி வராது. ஓப்பன் மைண்டோட நம்ம போகணும். போய் படத்தை பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்கள் பார்த்து ரசிச்சுட்டு வரணும். அதான் இந்த விமர்சனம் வந்து இதோட நான் முடிச்சுக்கிறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்து கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.